Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காருமிடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி சங்கீதம் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். Right person in wrong place, wrong person in right place என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியமாய் இருக்கிறது. தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் ஏழு மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே தாவீது ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது அவன் யுத்தத்திற்கு போக வேண்டிய காலத்தில் அங்கு போகாமல் உப்பரையிலே உலாவினான் என்று பார்க்கிறோம். உரியாவின் மனைவி தனக்கு சொந்தமாக்கி கொண்டு அவன் பாவம் செய்தான் என்று. எனவே ஒரு நல்லவன் தவறான இடத்தில் போனபடியினாலே அவன் பாவத்தில் விழுந்தான். ஆனால் அதே நேரத்தில் அதை அறிந்த உடனே மீண்டும் தன் பாவ நிலைமையிலிருந்து நல்ல இடத்திற்கு, ஆண்டவர் இடத்திற்கு அவன் சென்றபடியினாலே அவன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்கிறது நமக்கு தெரியும். அதைவிட ஆண்டவருக்கு நன்றாகவே தெரியும். ஒருவேளை நாம் நல்ல இடத்தில் இருப்போம் என்று சொன்னால் அப்படியே இருப்போம். ஒருவேளை தவறான இடத்துக்கு நாம் போயிருந்தால் இந்த நாளிலாவது மீண்டும் ஒரு நல்ல இடத்திற்கு, அதாவது தேவனிடத்தில் திரும்புகிறதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ உன் அருவருப்புகளை என் பார்வையினின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை சொன்ன எரேமியா நான்கு ஒன்றின்படி தேவன் பக்கமாய் நாம் திரும்புவோம், நிலைத்திருப்போம். நம்மில் அவர் மகிமைப்படுவார். ஆமென்.